Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் மஞ்சள் பூசணி அல்வா எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு சின்ன மஞ்சள் பூசணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதோட தோலை வந்து நம்ம ஒரு பீலர் வச்சு எடுத்துடலாம். இப்போ தோல் எல்லாமே எடுத்தாச்சு. இதோட சென்ட்ரு பார்ட்டும் எடுத்தாச்சு. அது வந்து ரொம்ப கனமாக இருக்கும். ஒரு அஞ்சாறு பீஸாக வர்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து சீவுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. கேரட்டு, பீட்ரூட்டு சீவுற துருவலில் வந்து நம்ம சீவிக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற கட் பண்ணி வச்சுருந்த எல்லா பூசணிக்காவையும் நம்ம இந்த மாதிரி துருவி வச்சுக்கலாம். இப்போ எல்லா பூசணிக்காவையும் நம்ம துருவியாச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆனோடனே நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம முந்திரி பாதாமை வந்து ரொம்ப சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா இதை பொன்னிறமாக நம்ம வறுக்கணும். நல்லா பொன்னிறமாக ஆனோடனே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. முந்திரி பாதாம்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதே பேனில் வந்து நம்ம சீவி வச்சுருந்த மஞ்சள் பூசணியை சேர்த்துடலாம். நல்லா அந்த நெய்யோட ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பூசணிக்காவை வேக விட்டுடலாம். நீங்கள் வேணும்னா உங்களுக்கு இன்னும் ரிச்னஸாக இருக்கணும்னா பால் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பால் சேர்க்கலை. இப்போ பூசணிக்காய் நல்லா வெந்தோடனே நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்தோடனே நல்லா இலகி வரும்.
மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ வாசனைக்காக நான் ஏலக்காய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் இடித்து. அது கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பாதாம், அது கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ கரெக்டாக அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. நல்லா சட்டியில் ஒட்டாமல் இருக்கணும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான மஞ்சள் பூசணி அல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.